வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல நகர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி வட இலங்கை பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து சுமார், அதாவது சென்னையிலிருந்து 1300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்ட கரையிலிருந்து 1150 கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கையோட திரிகோணமலையிலிருந்து 850 கிலோமீட்டர் 900 கிலோமீட்டர் தொலைவிலையும், கல்முனைக்கு 800 கிலோமீட்டர் தொலைவிலையும் இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வட இலங்கை மற்றும் டெல்டா, தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு தென்கடலோரம் வழி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கோ அல்லது அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வோடு இணைவதற்கோ இலங்கையை சுற்றி கிழக்கு நோக்கி பயணிக்கும். ஆக இதன் காரணமாக ஏற்படக்கூடிய வானிலை அமைப்பு எப்படி? அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. அதாவது டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை 4 நிகழ்வுகள் இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லி இருந்தோம். இந்த 4 நிகழ்வும் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது என்று சொல்லியிருக்கிறோம். முதல் நிகழ்வு படம் 1, டிசம்பர் 11, 12, 13, 14ஆம் தேதி மழைப்பொழிவை தரும். நிகழ்வு 2, 15ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுத்துவிட்டு 16, 17, 18, 19, 20ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். 20ஆம் தேதி நேற்று நம்ம இடைவெளி இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில 20ஆம் தேதி இடைவெளி இருப்பதாக தெரியவில்லை. அடுத்த நிகழ்வும் இதோடு வந்து இணைந்துவிடும். 21, 22, 23, 24ஆம் தேதி. 25ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி தெரிகிறது கிறிஸ்துமஸுக்கு. ஆனால் அந்த நாளிலும் தூறல், சாரல், நனைக்கும் மழை, லேசான மழை எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும் போல் தெரிகிறது. ஆக அடுத்த நிகழ்வு 26இலிருந்து 30ஆம் தேதி வரை. ஆக 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை இடைப்பட்ட நாட்களிலே இடைவெளி என்று எதிர்பார்த்தால் 15ஆம் தேதி ஒரு நாள் மட்டும்தான்.
சார் என்ன சார் இவ்வளவு பீதியை கிளப்புறீங்க? நான் பீதியை கிளப்பவில்லை, சொல்வது நடக்கும். அச்சப்படாமல் நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கையை நான் பதிவு செய்கிறேன். காரணம் என்னவென்றால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அடுத்தடுத்த நிகழ்வுகள் அடுத்தடுத்த நாட்களிலே வரும் பொழுது, உதாரணத்திற்கு ஒரு பூச்சி விரட்டி அடிக்கணும், இல்லை வடிகால் வசதி செய்யணும் அப்படியே என்றால் கூட இடைவெளி இருந்தால் தானே நம்ம அந்த பணியை செய்ய முடியும். இடைவெளி இல்லாத பொழுது நமக்கு நீண்ட கால அறிக்கை தேவைப்படுகிறது. ஒன்றும் இல்லை, நிலக்கடலை போடலாமான்னு கேட்குறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, சார் இனிமானா மழையெல்லாம் ஒன்றும் இல்லை, நிலக்கடலை போடலாம்னு. எவ்வளவு விழிப்போடு இருக்காங்க பாருங்க. ஆக நிலக்கடலை எல்லாம் இப்பொழுது போட முடியாது. ஜனவரி மாதம் முதல் வாரத்துக்கு பிறகுதான் போடலாம் நிலக்கடலையும். அதிலும் கோடையில் மழை இருக்கிறது என்பதையும் நம்ம நினைவில் கொள்ளணும். கோடையில் மே மாதம் மழை இருக்கு, ஏப்ரல் சித்திரையில் மழை நிறைய இருக்கு, சராசரி கூடுதல் மழை இருக்கு. இதற்கெல்லாம் நம்ம அதுக்காக தனியாக ஒரு அறிக்கை போடுறோம். நம்ம கட்டமைப்பில் ஏற்படக்கூடிய செயற்ப இயற்கையோட மாறுதலுக்கு ஏற்ப நம்ம கட்டமைப்புகள்லாம் முதல்ல இந்த நிகழ்வுகளை பார்ப்போம். வரக்கூடிய 11ஆம் தேதி காலை மழைப்பொழிவை தொடங்கும். 10ஆம் தேதி நள்ளிரவே மழைப்பொழிவு தொடங்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே மழைப்பொழிவு தொடங்கலாம் டெல்டா மாவட்டங்கள்ல. 11ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டத்திலையும் மழை தொடங்கிடும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல. அந்த நிகழ்வு இலங்கை அருகே தான் வரும். நேரடியாக கரை கடந்து காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அல்ல. ஒரு மண்டலமா இருந்து வந்தால் கூட இலங்கைக்கு அருகே வந்துதான் மண்டலம் ஆகும். மண்டலமானா கொஞ்சம் தரையேறி தென்மேற்கு நோக்கி திரும்பிடும், அவ்வளவுதான். தென் மாவட்டங்களுக்கும் குமரி கடல் பகுதியை நோக்கியும் திரும்பிடும். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் இலங்கையிலேயே திரும்பிடும். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா யாழ்ப்பாணம் ஏறி பாக்ஜலசிந்தி வழியா மன்னார் வளைகுடா போகும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா டெல்டா மாவட்டத்தில் ஏறி ராமநாதபுரம் மாவட்டத்தின் வழியா தூத்துக்குடி மாவட்டம் வழியா கன்னியாகுமரி போகும். இப்படித்தான் வழித்தடம். முதல் நிகழ்வோட வழித்தடம் இதுதான். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் தீவிரம் அடைந்தால் அப்படி வாய்ப்பு இந்த முதல் நிகழ்வுல தெரியல. ஆனால் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் நிறைய மழைப்பொழிவு, அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு. இதுல ஏற்கனவே மழை பொழிந்த மாவட்டங்களுக்கும் இன்னும் மழை பொழிய இருக்கிறது. அது கொஞ்சம் உங்களை அறிவிக்கவே எனக்கு வேதனையாக இருந்தாலும் நீங்கள் எதற்கும் அதாவது அசால்ட்டாக இருந்துடக்கூடாது என்பதற்காக. ஏன்னா உங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து எல்லாமே உலர்த்தி கொண்டிருப்பீங்க. பல்வேறு முன்னெச்சரிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கை இறங்கும்போது அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையும் பாதிப்பில் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் முதல் நிகழ்வே கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் மிதமான மழைப்பொழிவாவது கொடுக்கும். ஆனால் கடலோர மாவட்டத்திற்கு கன மிக கன மழைப்பொழிவு உண்டு. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அரியலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. வடகடலோரம் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் 11, 12, 13. மத்திய மாவட்டங்கள் டெல்டாவிற்கு தெற்கே 12, 15ஆம் தேதி வரை உண்டு. 14ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும், மன்னிக்கவும், 14ஆம் தேதி வரை, 15 இடைவெளி, 14ஆம் தேதி வரை. தென் மாவட்டங்களுக்கு 13, 14 அதிகமாக இருக்கும். 13, 14. டெல்டா மாவட்டங்களுக்கு 14ஆம் தேதி வரை மழை உண்டு. வட மாவட்டங்களுக்கு 13ஆம் தேதி வரை, டெல்டா மாவட்டங்களுக்கு 14ஆம் தேதி வரை, தென் மாவட்டங்களுக்கு 12 தொடக்கம் 13, 14 கூடுதலாக இருக்கும். இப்படித்தான் முதல் நிகழ்வோட அமைப்பு. சார், இது மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? நீலகிரி வரை கிடைக்கும், கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வரை கிடைக்கும், கிருஷ்ணகிரி வரை கிடைக்கும். ஆனால் அது விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு. சார் என்ன சார் இதையும் இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு இது இன்னும் இப்படியே தள்ளி தள்ளிக்கிட்டே போறீங்களே. 27ஆம் தேதி நீங்கள் இப்புறம் அந்த நிகழ்வு அப்படியே நீலகிரிக்கு வடக்குப்புறமாக போயிட்டு இருந்தீங்க, கரூர் வரைக்கும் தான் மழை பெஞ்சுது, திருப்பூர் கோயம்புத்தூருக்கு மழை பெய்யலைன்னு சொன்னீங்க. இப்போ இந்த நிகழ்வையும் எங்களுக்கு பெரிதாக சொல்லலையே. பெரிதாக தான் சொல்லலை, மழை உண்டு. வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் எல்லா மாவட்டங்களுக்குமேங்க, எல்லா மாவட்டங்க, எங்க மாவட்டம் சொல்லலன்னு சொல்லாதீங்க, எல்லா மாவட்டத்துக்கும் மழை உண்டு. முதல் நிகழ்வை விட்டுருங்க, கடலோர மாவட்டங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவா தெரியுது. டெல்டாவிற்கெல்லாம் வடகடலோரமும் தென்கடலோரமும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அளவான மழைப்பொழிவை கொடுக்கும், ஆனால் மழை இல்லாமல் போகாது, கூடுதல் மழைப்பொழிவுக்கும் வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதாக வருவது நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. மழைப்பொழிவு இல்லை என்று சொல்லுவது, அதாவது இல்லை என்னால உண்மையை சொன்னால் ஒரு சில பேர் பயப்படுறாங்க, உண்மையை சொன்னால்தான் ஒரு சில பேர் நம்பிக்கை ஏற்பட்டுக்கிறாங்க மழை பெய்யும்னு. ஆனால் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய நம்பிக்கை, நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்காவிட்டால் நீங்கள் ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பல தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் பல மாவட்டங்களில் எங்களுக்கு எவ்வளவு வெள்ளம், எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு மழை பெய்தாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் தராது என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கும் சரி, இயற்கையை ஊத்தங்கரை கணித்தார்களா? தமிழ்நாட்டிலேயே மிக உயர்ந்த இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
அதனாலதான் காவிரி எல்லாம் டெல்டா மாவட்டத்தை நோக்கி பாய்ந்தோடி வருகிறது, கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் வழியாக. ஆக அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்து ஊத்தங்கரைக்கே ஒரு அல்லாட்டு கொடுத்து ஒரு ஆட்டி படைத்து விட்டது. இதெல்லாம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நான் எதற்காக மழைப்பொழிவை ஒரு அளவாக சொல்லி கொண்டிருக்கிறேன், அதற்காகத்தான் உங்களுக்கு வரைபடத்தையும் உங்கள் நம்பிக்கை வருவதற்காக வரைபடத்தையும் இணைத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்பர் 1. நம்பர் 2 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை அந்த நிகழ்வானது கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு ஏறி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் போகும். சார், எல்லாமே வட இலங்கை டெல்டா மாவட்டம் ஒட்டி தாங்க வரும் எல்லா நிகழ்வுமே. அதே மாதிரி தான் கடல் வெப்பம் இருக்கிறது, கடல் நீரோட்டம் இருக்கிறது. ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் வட இலங்கை பகுதியும் வரவேற்கும் பகுதியாக இருக்கிறது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம். ஆக அனைத்து நிகழ்வுமே வட இலங்கை வரும், டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வரும். காற்று அச்சம் வேண்டாம். கஜா புயலை நினைத்து அச்சப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் ஒரே ஒன்று, பெஞ்சல் புயலும் புயல் தான். அங்கே எங்கே மரத்தை முறித்தது, மரத்தை சாய்த்தது, ஆட்டியது, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா ஈரம் அதிகமாக இருந்த காரணத்தினாலே. ஆகவே உடனடியாக நீங்கள் பெரிய புயலுக்கு சென்று விடக்கூடாது. பெஞ்சலும் புயல் தான், அதுலேயும் பூ யா இல் என்ற எழுத்து இருந்தது. ஆகவே பெஞ்சலும் புயல் தான். அவர்கள் என்ன பயப்பட்டார்கள், அச்சப்பட்டார்களா? நமக்கு தேவை இப்பொழுது தண்ணீர். தண்ணீருக்கு முன்னெச்சரிக்கை, மழை பொழிவிற்கு முன்னெச்சரிக்கை, நிறைய மழை பொழிவு பொழிய போவதற்கு முன்னெச்சரிக்கை தான் நமக்கு தேவை இப்பொழுதைக்கு. காற்று அச்சம் துளியும் வேண்டாம். பெயர்தான் புயல், வேகம் ரொம்ப குறைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் முதலில் 2 வருவது அது தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த தாழ்வு மண்டலத்தோடு நிறைவடைந்திரும். ஆனால் இந்த மாத இறுதிக்குள் 20ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடியது ஒரு புயல் நிகழ்வாக இருந்தாலும் காற்று பாதிப்பு இல்லாத நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். 20ஆம் தேதி வரை, 16லிருந்து 20ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 75% மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சார் அந்த 25% என்ன சார்? அப்ப அந்த மாவட்டம் எங்களுக்கா மழை பெய்யாம போயிடாதா? அப்படி அல்ல. அந்த 25% மாவட்டங்கள் ஏற்கனவே மழை பெய்த மாவட்டங்களாகவும் அடுத்த சுற்றில் மழை பொழியும் மாவட்டங்களாக, அதிக மழை பொழியும் மாவட்டங்களாக இருக்கும். ஆனால் எல்லா நிகழ்வும் சேர்ந்து 4, அதாவது அடுத்தது 20ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், அது 25ஆம் தேதி வரை கூட தொடர வாய்ப்பு இருக்கு. 24ஆம் தேதி வரை உறுதி. அடுத்த நீங்க மூன்றாவதாக வரக்கூடிய நிகழ்வு 20ஆம் தேதி, 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை, அது வலிமையான நிகழ்வு. அதுவும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்து விடும் நிறைய.
ஆகவே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது, மழை பொய்த்து விட்டு போய்விடுமோ என்ற சந்தேக பார்வை மட்டும் வேண்டாம். மழை நிறைய பொய்ய போகிறது. அந்த மழை பொழிவிற்கு நாம் என்ன முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கிறோம்? வடிகால் வசதியை செய்திருக்கிறோமா? ஏரி குளங்கள் கரையை வலுப்படுத்தியிருக்கிறோமா என்பதை மட்டும்தான் நாம் விவசாயிகளாகி நாம் பார்க்க வேண்டும். ஆகவே நீரை தேக்க வேண்டும் என்று, மழை பொழிய வேண்டும் என்று நீரை தேக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள், அதிகமான நீர் ஏரிக்குள் தேங்கினால் என்ன ஆகும்? சிறு எறும்பு துளை இருந்தாலே போதும், எலிவலை தேவையில்லை, எறும்பு துளை இருந்தாலே போதும், அந்த எறும்பு துளையே அந்த ஏரி நீரை காலி செய்துவிடும். ஆகவே அப்படித்தான் வட மாவட்டங்களில் ஏரிகளை நீர் தேக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் பாவம், ஏரியில் தண்ணீரும் இல்லை, வயல்கள் எல்லாம் ஆற்றுப்படுகையின் காரணமாக மணல்களை கொண்டு வந்து குவித்திருப்பது வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நமக்கு தேவை எப்பொழுதும் எதிர்காலத்திற்கு தேவையான கட்டமைப்புடன் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே காற்றச்சம் போக்கி அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் இறுதி வரை, இறுதி நிகழ்வு எது? டிசம்பர் இறுதி, அதாவது கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்வு, இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு, அல்லது குமரி கடல் பகுதியை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு, அல்லது வட இலங்கை கடந்தே ராமநாதபுரம் மாவட்டம் வழியாக மன்னார் வளைகுடா நிகழ்வு. ஆகவே எல்லா நிகழ்வும் இலங்கை கடந்து டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு வரும். டெல்டா மாவட்டங்கள் இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு அமைந்து கொண்டு சென்னை வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை, திருவள்ளூர் வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும், கிருஷ்ணகிரி வரை, பெங்களூர் வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து தேவை உங்களுக்கு கட்டமைப்பில் முன்னெச்சரிக்கை. கண்டிப்பாக மழைநீர் சேகரிக்க ஆசைப்படுபவர்கள் மழைநீர் சேகரிக்க கரைகளை பலப்படுத்த வேண்டும். அதே போல உங்களுடைய வடிகால்களை ஆரம்பத்திலிருந்தே சரி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும், குப்பைகள் அடைக்காமல். அதாவது மாசு இல்லா வடிகால், தூசி இல்லா வடிகால். அதாவது இப்பொழுதிலிருந்தே உங்களுடைய குப்பைகளை பாதுகாத்திடுங்கள். சாலையில் கொட்டாதீர். சாலையில் கொட்டினால் சாக்கடை அடைப்பு ஏற்படும். தயவு செய்து மாநகராட்சியாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் ஊராட்சியாக இருந்தாலும் துப்புரவு பணியாளர்கள் மக்கள் அளவிற்கு இல்லை. ஏனென்றால் நீங்கள் 1000 குப்பைகளை போட்டால் 1000 குப்பை அள்ளுவதற்கு அவர்கள் மிகவும் சாதாரண விஷயம் அல்ல. அள்வதற்குள் மழை வந்துவிட்டால் சாக்கடையை போய் அடைத்துவிடும். தயவு செய்து சொல்கிறேன், குப்பைகளை சாக்கடையில் அடைக்கும்படி தெருவில் கொட்டாதீர். பாதுகாப்பாக சேர்த்து வைத்து அவர்களுக்கு வழங்குங்கள். அவர்கள் உங்களுடைய உற்ற தோழன் என்று நினையுங்கள். அவர்களையும், அதாவது அனைத்து மக்களுக்கு உதவக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் அரசுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் உங்களால் முடிந்த முன்னெச்சரிக்கை, உங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டும், மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, இயற்கை ஏன் இப்படி செய்கிறது என்று வினா எழுப்பும் அளவிலே உங்களுடைய மனதும் வார்த்தைகளும் வரக்கூடிய குறிப்பாக 11இலிருந்து 14 வரை பெரிதாக இல்லாவிட்டாலும் அதுவும் ஒரு நிறைய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் 16இலிருந்து வரக்கூடிய மழை நிறைய நிறைய மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் வடிகால் வசதியை சீர் செய்து கொண்டு, ஏரி குளங்களின் கரைகளை பலப்படுத்தி கொண்டு, உங்களுடைய தாழ்வான பகுதிகளாக இருந்தால் உங்களுடைய ஒரு இருப்பிடத்தை அறிந்து, ஒருவேளை மழைப்பொழிவு நிறைய இருந்தால் எங்கே நாம் அடுத்த கட்ட, அதாவது எல்லா முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டுமே தவிர அச்சமோ பீதியோ கொள்ளக்கூடாது. நமக்கு தேவை முன் எச்சரிக்கை. அந்த நேரத்தில் வந்து முன்னெச்சரிக்கை எடுக்க யோசிக்க முடியாது. ஆகையின் காரணமாக மழை பொழிவு நிறைய இருக்கும், ஆனால் காற்று அச்சம் மட்டும் வேண்டவே வேண்டாம். பெயர் வைக்கப்பட்டாலும் அதில் காற்று அச்சுறுத்தல் இருக்காது. நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. இருந்தாலும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அச்சம் தவிர்த்திருங்கள், காற்று பயத்தை போக்கிடுங்கள், போக்கியிருங்கள். தொடர்ந்து வடிகால் வசதியை சீர் செய்து கொண்டு, வடிகால் வசதியை சரியாக வைத்துக் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருந்திடுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.